BJP கூட்டணி போவீங்களா சார்?
தெரியாது, நாளைக்கு என்னவோ நடக்கலாம். பாம்புதிங்கிற உள்ள நடத்துண்டு நமக்கு எங்களோட கோரிக்கை இது. இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் கூட்டணி 4 சீட்டா 10 சீட்டா நாங்கள் எதுவும் செய்யலாம். அது வந்து நான் இப்போ கேட்டிருக்கேன், எழுதியிருப்பாங்கல்ல மக்கள், பாய் இப்போவே சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்படி ஒரு இதெல்லாம் இல்லை
சார், இப்போ BJP எதிர்த்து பேசுறீங்க, இப்போ மேடையில் பேசுறீங்க BJP.
Sir. யதார்த்த தள நிலவரம் சேர்த்து பேசுவேன்.
இப்போ நாளைக்கு கூட்டணி போனீங்கன்னாக்கா எப்படி போறீங்க?
எங்கள் கொள்கைகளை அவங்க கடைப்பிடிக்கணும், காப்பாற்றணும். இதில் என்ன இருக்குது?
இப்போ அப்போ ஆதரவு தான் சார் பேசுறீங்க.
ஆதரவாக எப்படி நான் பேசுவேன்? மாட்டேன்.
BJP கூட்டணி பண்ணிட்டாக்க
இதுதான் எங்களோட இது. இதை நிறைவேற்றுறீங்கன்னா நாங்கள் ஆதரவு தரோம். இல்லாட்டி ராம் ராம், பை பை, நமஸ்கார், வணக்கம்.
சார், இப்போ டெல்லியில இருக்கிற எல்லாருமே படிப்பறிவு அற்றவங்களா? டெல்லியில இருக்கிற முதல்வர் எல்லாருமே படிப்பு
ஐயோ நீ போய் பாரியா, போய் பார்த்தா தான்ப்பா தெரியும். டெல்லி மட்டும் இல்லை, நான் மகாராஷ்டிரா, அக்கோட்டு, அக்கோலா, அமராவதி, நாக்பூர், தரியாப்பூர் 6-7 வருஷம் சுத்தினவன்.
அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வராக இருக்காரு. அப்ப அவரும் படிப்பறிவு அற்றவர். அவர் ஒரு 5000
அங்கே போய் தான் ஹிந்தி மராட்டிலாம் கற்றுக்கிட்டேன்.
சார், ஒரு சிலர் படிப்பறிவு இல்லாம இருக்கல, எல்லாருமே படிப்பறிவு இல்லாம எப்படி இது பொத்தாம் பொதுவா சொல்ற மாதிரி இருக்க?
நான் வந்து பேசையில் அதிகபட்ச ஏழைகள் படிக்க வைக்காம வச்சிருக்காங்கன்னு சொன்னா நீங்க அதை கான்ட்ரவர்சியலாக்க பாக்குறீங்க பாருங்க. போய் பாருங்க தெரியும். நம்ம ஏழைகளுக்காவது இங்க தமிழ்நாடு அரசாங்கம் அப்பப்ப ஜெயலலிதா அம்மா அரசு, கருணாநிதி அரசு, ஸ்டாலின் அரசுன்னு அடுக்கு மாளிகையில கட்டி தந்திருக்குது. அங்க போய் பாருங்க, வெறும் டப்பர் வச்சுட்டு தகர டப்பா கீழே டப்பா தூக்கிட்டு பிரெட்டு ரொட்டி தின்னுக்கிட்டு ரோட்டு மேலே கிடக்குறான். வெளிநாட்டுக்காரன் எவனு வந்தா நீட்டமாக சோறு கட்டி விடுது. மோடி அரசு சேலையை கட்டி விட்டு தடுக்கிறான். நீ வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களே, பிச்சைக்காரர்களை வச்சுக்கிட்டு இங்க வந்து நாடகம் போடுறாங்க. உண்மையா இல்லையா? இதை நான் ஒன்றும் சாட்டு
அப்படியாப்பட்ட அரசுடன் எப்படி உங்களுக்கு கருத்து ஒன்றுபடும் நினைக்கிறீங்க?
ஒன்றுபடும் நான் எங்க சொன்னேன்? இப்போ நீயே பண்ணிருவிய. ஏப்பா முல்லைக்கொடி படரணும்னா எட்டி மரம் நெட்டி மரம் எதாலையும் படருவோம்.
சார், இப்போ சார் நாளைக்கு நீங்க சார்
எங்க கொள்கைகள் இதுதான்.
சார் இப்போ நீங்க BJP
நம்ம காப்பாத்திக்கணும்ல, பதவி கப்பு முக்கியம் இல்லை நமக்கு. அந்த ஒரு நோக்கம்தான்.
சார் நீங்க BJP கூட்டணி போட்டீங்க
உடனே நாங்க போய் சாணி அள்ளி பூசிக்கிறது முக்கியம் இல்லை.
இல்ல, கப்பு முக்கியம் கப்பு முக்கியம் சொல்றீங்க. விஜயோட கண்டிப்பா கூட்டணி சேர்ந்து.
ஏப்பா நான் அன்னைக்கே சொன்னேன்லப்பா, கல்யாணம் முடியட்டும்பா, அப்புறம் ஹனிமூனை பத்தி பேசலாம்ப்பா. ஏப்பா இப்படி பண்றீங்களேப்பா?
சார் BJP கூட்டணி போட்டாக்க அவங்க டிமாண்ட் வைப்பாங்களே சார்.
நீ இது முக்கியமான இதை விட்டுருவீங்க, நாளைக்கு இதை தான் ஹெட்லைன்ல போடுவீங்க. இப்ப முக்கிய பிரச்சனை என்ன? இவிஎம் வச்சு ஏமாத்துறான், 420 பண்றான், அயோக்கியத்தனம் பண்றான், மூணாவது முறையும் அதை வச்சு ஆட்சிக்கு வர்றான். நீங்க தாளிகைகள் அமைதியா இருந்தா எப்படி? இந்த அனைத்து ஊடகங்களும் இதை நாளைக்கு போடுவீங்களா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? போட மாட்டேன். ஏன்னா எது அம்பானி இது, எது அதானி இது எல்லாம் எனக்கு தெரியும். எத்தனை BJP 80% shares வச்சிருக்கு எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா தயவு செய்து கொஞ்சம் நியாயமா இருங்க. நன்றி, வணக்கம்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா? கண்டிப்பா.
ஏப்பா மடிப்பிச்சை எடுத்தாவது ஏதாவது தொகுதியில நிற்போம்ப்பா.